நான் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி சத்யேந்தர் சிங் ஐஆர்எஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி எப்படி யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி வருவாய்த்துறை அதிகாரியா மாறினாரு அப்படின்னு சொல்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. அது நிறைய பேருக்கு இன்ஸ்பைரிங்கா இருந்தது. ஆனால் அவருக்கு எப்படி பார்வை போச்சுன்னு தெரியுமா? அவருக்கு சின்ன வயசா இருக்கும்போது நிமோனியா காய்ச்சல் ஏற்பட்டது. அப்போ அங்க இருந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு தவறான ஊசி அவருக்கு போடப்பட்டதால அவரோட பார்வையே பறி போயிருச்சு, கண்ணே தெரியாம போயிருச்சுங்க. இந்த மாதிரி மருத்துவத்துறையில நடக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளால நிறைய உயிர்கள் பறி போயிருக்கு. இது நம்ம இந்தியாவுல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க, ஏன் அமெரிக்கால கூட நடக்குது. அமெரிக்காவில ரோடு ஆக்சிடென்ட்ல சாகிறவங்களை விட இந்த மாதிரி மருத்துவத்துறையில நடக்கிற தவறுகளால நிறைய இழப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் சொல்றாரு, விமானத்துல போறது கூட பாதுகாப்பானது, ஆனால் மருத்துவத்துறை இன்னைக்கு அவ்வளவு பாதுகாப்பானதா இல்ல, அங்க நிறைய தவறுகள் நடக்குதுன்னு டாக்டரே சொல்லியிருக்காரு. இதற்கான காரணம் என்ன? சில துறைகள், அதாவது இந்த விமானத்துறைகள்லாம் வந்துட்டு தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்டு வராங்க. ஆனா மருத்துவத்துறை தவறுகள்ல இருந்து கத்துக்காம திரும்ப திரும்ப செஞ்ச தவறுகளே செய்யுது அப்படின்னு அந்த டாக்டர் சொல்றாரு. இந்த கேள்விக்கான பதில் தான் மேத்யூ சைட் எழுதின பிளாக் பாக்ஸ் திங்கிங் புத்தகத்துல இருக்கு. இந்த புத்தகம் நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. தவறுகளை எப்படி வெற்றியா மாத்துறது, எப்படி தோல்விகள்ல இருந்து கத்துக்கிட்டு முன்னேறுறது, இதையெல்லாம் இந்த புத்தகம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இந்த புத்தகத்தோட முக்கியமான வரி என்னன்னா, the key to success is not avoiding failure but learning faster from it. தவறுகளை நம்மளால தவிர்க்க முடியாது, ஆனா அதுல இருந்து பாடம் கத்துக்க முடியும், திரும்ப அதே தவறு நடக்காம பாத்துக்க முடியும். இப்போ பிளாக் பாக்ஸ் திங்கிங் அப்படின்ற இந்த புத்தகத்துல இருக்க பத்து முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். First point, black box principle, அதாவது தவறுகள்ல இருந்து பாடம் கற்றுக்கொள்ளுது. இப்போ விமானத்துல ஒரு பிளாக் பாக்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏதாவது விபத்து நடந்துச்சுன்னா தான் அந்த பிளாக் பாக்ஸ் எடுத்து பார்ப்பாங்க. பைலட்டுகள், கோ பைலட்டுகள் என்ன பேசிக்கிட்டாங்க, கடைசியா அவங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது விபத்து நடந்தாதான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன தவறுகள் நடக்கும்போதும் ஒவ்வொரு தடவையுமே இந்த பிளாக் பாக்ஸ் எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. ஆஹ் யாராவது தப்பு பண்ணியிருக்காங்களா, பைலட் தப்பு பண்ணியிருக்காங்களா, கோ பைலட் தப்பு பண்ணியிருக்கானா அப்படின்றத எப்பயுமே ரெகுலரா மானிட்டர் பண்ணுவாங்க. இது ஏன் எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அவங்கள பார்த்து தண்டிக்கிறதுக்கா இல்லை, அவங்க ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருந்தா அது மறுபடியும் நடக்காம இருக்கணும், அதுல இருந்து கத்துக்கிட்டு முன்னேறணும்னு தான். விமானத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் லட்சக்கணக்கான சின்ன சின்ன தவறுகள் விமானங்கள்ல நடந்திருக்கு. ஆனா ஒவ்வொரு தவறுகளையும் ஒவ்வொரு விப விமான விபத்தையும் ஆழமா ஆராய்ஞ்சு என்ன தவறு நடந்துச்சு, அதை எப்படி சரி பண்றது அப்படின்னு கண்டுபிடிச்சு சரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதனால இன்னைக்கு விமான பயணம் தான் உலகத்திலேயே மிக மிக பாதுகாப்பான பயணமா இருக்கு. கிட்டத்தட்ட பத்து மில்லியன் பிளைட்ஸ் ஒவ்வொரு நாளும் உலகம் முழுக்க பறந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த விமானத்துறையில தவறுகள் நடக்க வாய்ப்பே இல்லை. அப்படியே நடந்தாலும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு சதவீதம் தான் தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. இது ஒரு அற்புதமான சாதனை இல்லையா? இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, தவறுகளை மறைக்காம அதை ஒத்துக்கிட்டு அதுல இருந்து கத்துக்கிட்டு முன்னேறணும். அதுதான் பிளாக் பாக்ஸ் கோட்பாடு. இது வரைக்கும் நீங்க செய்த தவறுகள் என்னென்ன அப்படின்றத நோட் பேட்ல எழுதுங்க, அதை நோட் பண்ணி வைங்க. அதே தவறு திரும்ப உங்க வாழ்க்கையில பண்ணாதீங்க.
ரெண்டாவது point, closed versus open loop system, மூடிய மற்றும் திறந்த சுழற்சி அமைப்புகள். இப்போ இந்த உலகத்துல ரெண்டு வகையான அமைப்புகள் இருக்குங்க. முதல் வகை வந்து க்ளோஸ்டு லூப். இதுல தவறுகளை மறைப்பாங்க, மறுப்பாங்க, யாருக்கும் தெரியாம இருக்க வேணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்ல வளர்ச்சியே இருக்காது. ரெண்டாவது வகை ஓப்பன் லூப். இதுல தவறுகளை வெளிப்படையா சொல்லுவாங்க, அதை எங்க தவறு நடந்துச்சுன்னு ஆராய்ந்து கண்டுபிடிப்பாங்க, அதுல இருந்து கத்துக்குவாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் தான் முன்னேறும். உதாரணத்துக்கு ஹெல்த் கேர் துறையை எடுத்துக்கோங்க. அமெரிக்கால நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நாலு லட்சம் பேர் மருத்துவ தவறுகளாலே இறக்குறாங்களாம். இது கார் விபத்துகளால இறப்பவங்களை விட அதிகம். இது ஏன் இப்படி நடக்குது? ஏன்னா மருத்துவத்துறையில தவறுகளை வெளிப்படையா ஒத்துக்கிறது இல்ல. ஒரு டாக்டர் தவறு பண்ணா அவர் பிடிச்சு கோர்ட்ல கேஸ் போடுவாங்க. இதனால டாக்டர்கள் பயந்து போய் தங்களுடைய தவறுகளை மறைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனா விமானத்துறையில அப்படி இல்லை. ஒரு பைலட் தவறு பண்ணா அவரை தண்டிக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா என்ன தவறு நடந்துச்சு, அதை எப்படி சரி பண்றதுன்னு பாக்குறாங்க. இதனால பைலட்டுகள் தயங்காம தங்களோட தவறுகளை ரிப்போர்ட் பண்றாங்க. இதுதான் ஓப்பன் லூப் சிஸ்டம். நம்ம வாழ்க்கையிலையும் இந்த கோட்பாட்டை பயன்படுத்தலாம். தவறுகளை மறைக்காம வெளிப்படையா ஒத்துக்கிட்டு அதுல இருந்து கத்துக்கிட்டு முன்னேறணும். அதே மாதிரி உங்க குழந்தைகள் தவறு பண்ணா கூட இதை திரும்ப பண்ணக்கூடாது அப்படின்னு அன்பா சொன்னீங்க அப்படின்னா அவங்க எந்த தப்பு பண்ணாலும் உங்ககிட்ட ஓப்பனா வந்து சொல்லுவாங்க. நீங்க தவறு செஞ்ச அந்த குழந்தைய பயங்கரமா திட்டினாலோ ரொம்ப கொடுமையான தண்டனைகள் கொடுத்தாலோ அடுத்த அந்த குழந்தைகள் உங்ககிட்ட வந்து சொல்லவே சொல்லாது. தப்பை மறைக்க தான் ட்ரை பண்ணும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, அந்த குழந்தைய பொறுமையா கண்டிங்க. அப்பதான் அது உங்ககிட்ட வந்து சொல்லும், தவறுகளை திருத்தி. மூணாவது பாயிண்ட் காக்னேட்டிவ் டிசோனன்ஸ், அறிவுசார் முரண்பாடு, அதாவது தவறுகளை ஒத்துக்காமை. நம்ம தவறு பண்ணும்போது அதை ஒத்துக்காம நியாயங்களை சொல்லி நம்மளை நாமளே நம்ப வச்சுக்கோம். உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு எக்ஸாம் எழுதுனீங்க, மார்க் கம்மியா வந்துச்சு. இப்போ உங்க மனசு என்ன சொல்லும்? கேள்விகள் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, டீச்சர் சரியா சொல்லி கொடுக்கல, இந்த வருஷம் பேப்பரே ரொம்ப கடினமா இருந்தது, இது அவுட் ஆஃப் சிலபஸ் கொஸ்டின், இப்படி நிறைய நியாயம் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா நீங்க சரியா படிக்கல, அதுதானே உண்மை. ஆனா அதை ஒத்துக்கிறது கஷ்டம், நம்ம ஈகோ அதை ஒத்துக்க விடாது. இதுதான் காக்னேட்டிவ் டிசோனன்ஸ். இது நம்மளோட வளர்ச்சியை தடுக்குது. தவறுகளை ஒத்துக்காம நியாயம் சொல்லிக்கிட்டே இருந்தா நம்ம எப்படி முன்னேற முடியும்? இப்போ ஜஸ்ட் உங்களை யாராவது குறை சொன்னா நம்ம டக்குன்னு எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? நான் ஒன்றும் அதெல்லாம் பண்ணல, நீ பெரிய ஒழுங்கா அப்படின்னு அவங்களே கேள்வி கேட்போமே தவிர நம்ம பண்ணது தப்பு தான் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அதனால நம்ம தவறுகளை நேர்மையா ஒத்துக்கணும். நான் தவறு பண்ணிட்டேன், அடுத்த முறை இந்த தவறை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிடும். நமக்கும் ரிலாக்ஸ்டா இருக்கும், நம்மளும் அடுத்த வேலைகளை பார்க்கலாம். இப்படி தப்பை ஒத்துக்கிறவங்க தான் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க. நாலாவது நம்மளோட முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் என்னன்னா பிளேம் கல்ச்சர், குற்றம் சாட்டும் கலாச்சாரம். அதாவது யார் இந்த தவறை பண்ணா அப்படின்னு ஒருத்தரை பிடிச்சு குற்றம் சாட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனா அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. மாறா அது இன்னும் பெரிய பெரிய பிரச்சனைகளை தான் உண்டாக்கும். நான் சரியா தான் பண்ணேன், அவங்க அதை தப்பு பண்ணிட்டாங்க, நான் கரெக்டா தான் பண்ணேன், அவங்க தான் அதை தப்பு பண்ணாங்க அப்படின்னு அவங்களையோ இவங்களையோ குறை சொல்லாம ஒரு டீமா நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு யோசிக்கணும். பிகில் படத்துல கூட ஒரு சீன் வரும். நம்ம இந்த மேட்ச் தோத்ததுக்கு யார் காரணம் அப்படின்னு விஜய் கேட்கும்போது அங்க இருந்த பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர காரணம் சொல்லுவாங்க. அதன் பிறகு ஒரு டீமா செயல்படும் போது அவங்களால ஜெயிக்க முடியும் இல்லையா? இதுதான் எல்லாத்துக்குமே, ஃபேமிலி ஆகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், இல்ல ஒரு ஆஃபீஸ் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் நம்ம ஒரு டீமா ஒரே சிந்தனையோட செயல்படும் போது மிகப்பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும். அஞ்சாவது பாயிண்ட், மார்ஜினல் கெயின்ஸ். சிறு சிறு முன்னேற்றங்கள் பெரிய வெற்றி. நீங்க பிரிட்டிஷ் சைக்கிளிங் டீம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்களா? ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் அந்த டீம் ரொம்ப மோசமான ஒரு டீமா இருந்துச்சு. அவங்களும் கிட்டத்தட்ட நூறு வருஷமா ஒலிம்பிக்ல கலந்துக்கிறாங்க. ஆனால் ஒரு மெடல் கூட அந்த சைக்கிளிங் டீம் வாங்கினதே கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி மூணுல டேவ் பிரைல்ஸ்ஃபோர்ட் அப்படின்னு ஒருத்தர் அந்த டீமோட கோச்சா வந்தார். அவரு பெரிய அணுகுமுறையை கொண்டு வந்தார். அதாவது பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் டீம்ல செய்யல, மார்ஜினல் கெயின்ஸ், சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வந்தார். அதாவது அந்த சைக்கிளோட சீட்டை மாத்துறது, சைக்கிளோட சீட்டை வந்து இன்னும் கொஞ்சம் வசதியா மாத்துறது, டயர்கள்ல இன்னும் லைட் வெயிட் டயர்களை மாத்துறது, அப்புறம் ரைடர்களோட உணவை மாத்துறது, அவங்களோட தூக்கத்தை மேம்படுத்துறது, அவங்களோட மென்டல் பீஸ்க்காக சில விஷயங்களை பண்றது, இப்படி நூற்றுக்கணக்கான சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வந்தார். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு ஒரு சதவீத முன்னேற்றத்தை கொண்டு வந்தார். முதல்ல இது ஜோக் மாதிரி தோணுச்சு. இவர் என்ன சைக்கிளிங்ல மட்டும் நிறைய ப்ராக்டிஸ் கொடுக்காம இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஒரு சதவீத முன்னேற்றம் அப்படின்னு சொல்றாரு, இது என்ன மாதிரி ஒரு ரிசல்ட்டை கொடுக்க போகுது அப்படின்னு எல்லாருமே பயந்தாங்க. ஆனால் அடுத்த அஞ்சு வருஷத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டு பீஜிங்ல ஒலிம்பிக் நடக்கும்போது பிரிட்டிஷ் சைக்கிளிஸ்டுகள் தான் எண்பது சதவீத கோல்டு மெடல்களை வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லண்டன் ஒலிம்பிக்ஸ்லையும் அவங்க நிறைய வெற்றிகளை அடைஞ்சாங்க. இதுல இருந்து என்ன கத்துக்கணும்னா, பெரிய பெரிய மாற்றங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள்ல தொடர்ந்து முன்னேற்றம் அடைஞ்சால் அது கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய வெற்றியை தரும். ஆறாவது point, fail fast learn faster. விரைவா தோல்வி அடைங்க, இன்னும் விரைவா கத்துக்கோங்க. நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க. இப்போ ரெண்டு வழி இருக்கு. முதல் வழி என்னன்னா, நல்லா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நல்லா பிளான் பண்ணி பெரிய முதலீடு பண்ணி எல்லாத்தையும் பர்ஃபெக்டா செஞ்சு அந்த பிஸ்னஸை லான்ச் பண்றது. ரெண்டாவது வழி என்னன்னா, சின்ன சின்னதா டெஸ்ட் பண்றது. ஒரு சின்ன வெர்ஷனை லான்ச் பண்ணுங்க. இது ஒர்க் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா ஏன் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தோல்வியிலேருந்து கத்துக்கிட்டு வேற ஏதாவது மாத்தி ட்ரை பண்றது, எது பெட்டரான வழின்னு யோசிக்கிறது. இது ரெண்டாவது வழி.
முதல் வழியில நீங்க ரெண்டு வருஷம் செலவழிச்சு பெரிய முதலீடு பண்ணி அதை பெருசா லான்ச் பண்ணி அது ஃபெயில் ஆனா பெரிய நஷ்டம். ஆனா ரெண்டாவது வழியில நீங்க சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்றீங்க. இதற்கு முன்னாடி இதுல யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்கள் இருக்காங்களா, அவங்க ஏதாவது தவறுகள் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு அதுல இருந்து பாடம் கத்துக்கிட்டு நீங்க ட்ரை பண்ணுவீங்க. இதுல நஷ்டமும் கம்மி, கத்துக்கிறதும் அதிகம். இந்த மாதிரி ஆரம்பத்துல சின்ன சின்னதா ஆரம்பிச்சு அந்த தவறுகள்ல இருந்து கத்துக்கிட்டு அதன் பிறகு பெரிய நிறுவனமா மாறிய நிறுவனங்கள் தான் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிறுவனங்களா இருக்கு. ஆரம்பிக்கும் போதே பெரிய அளவுல ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒரே ஒரு தோல்வி வந்துட்டு நம்மளை அதல பாதாளத்துக்கு தள்ளிடும். அதனால ஆரம்பிக்கும் போது சிறுசா ஆரம்பிங்க. தவறு சிறுசா இருக்கும் போதே திருத்தி. ஏழாவது பாயிண்ட் நெரேட்டிவ் ஃபாலசி. அதாவது நம்ம எல்லாருக்குமே கதைகள் ரொம்ப பிடிக்கும். யாராவது வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னா ஒரு நல்ல கதை சொல்லுவோம். தோல்வி அடைஞ்சிட்டாலும் அவங்க ஏன் தோல்வி அடைஞ்சாங்கன்னு ஒரு கதை சொல்லுவோம். ஆனால் இந்த கதைகள் எல்லாமே உண்மையான காரணங்களை மறைச்சிடும் அப்படின்னு ஆத்தர் சொல்றாரு. இதுதான் நெரேட்டிவ் ஃபாலசி. உதாரணத்துக்கு இப்போ ஸ்டீவ் ஜாப்ஸ் பத்தி நம்ம என்ன நினைக்கிறோம்? அவரா அவர் மார்க்கெட்டிங்ல கிங்குப்பா, அவர்கிட்ட என்ன ப்ராடக்ட் கொடுத்தாலும் மார்க்கெட்டிங் பண்ணிடுவாரு, அவர் பயங்கரமான ஜீனியஸ், அவர் வந்து ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம அவரை பத்தி சொல்லுவோம். அதுதான் ஆப்பிளோட சக்சஸ் காரணம்னு சொல்லுவோம். ஆனா உண்மையில என்ன, ஸ்டீவ் ஜாப்ஸும் நிறைய தப்பு பண்ணியிருக்கிறாரு. ஒரு காலத்துல ஆப்பிள் கம்பெனி திவாலாகிற நிலைக்கெல்லாம் போயிடுச்சு. ஆனா அந்த தவறுகள்ல இருந்து அவர் கத்துக்கிட்டு திரும்ப வந்து வெற்றி அடைஞ்சாரு. நாம இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து ஜீனியஸ், அவர் வந்து ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட், அவர் ஒரு மார்க்கெட்டிங் கிங்கு அப்படின்னு அவரோட பாசிட்டிவ் சைடு பத்தி மட்டுமே பேசுறோம். இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா உண்மையான சில காரணங்களை கண்டுபிடிக்க முடியாது. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஜீனியஸ்ன்னு நினைச்சிட்டு இருந்தா நாம என்ன கத்துக்கிறது? ஸ்டீவ் ஜாப்ஸ் மட்டும் இல்ல, வெற்றி அடைஞ்ச எல்லாருமே திறமையானவங்க தான், ஜீனியஸ் தான். அது மட்டும் பத்தாது, உண்மையிலேயே அவங்க செஞ்ச தவறுகள் என்ன, அதுல இருந்து அவங்க எப்படி வெளிவந்தாங்க, அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கலாம், அந்த தவறை நம்ம பண்ணாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், இந்த கதைகளும் ரொம்ப முக்கியம். அதனால கதைகளை விட டேட்டாவை பாருங்க, சிஸ்டமேட்டிக்கா அனலைஸ் பண்ணுங்க, அப்பதான் உண்மையான காரணங்களை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. எட்டாவது பாயிண்ட் சைக்கலாஜிக்கல் சேஃப்டி. அப்படின்னா என்னன்னா, இப்ப நீங்க ஏதோ ஒரு புது விஷயம் புதுசா ட்ரை பண்ணிருக்கீங்க, ஆனால் அது சரியா வெற்றி அடையல, ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு மேல உள்ளவங்க உங்களை திட்ட மாட்டாங்க. அப்படி இருந்தாதான் நீங்க புது புது முயற்சிகளை செய்ய முடியும் இல்லையா? இப்போ கூகுள் கம்பெனி ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணாங்க. அவங்க அவங்களோட கம்பெனில எந்தெந்த டீம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க அவங்க இந்த ரிசர்ச்சை பண்ணாங்க. பெஸ்ட் டீம் எல்லாமே இந்த சைக்கலாஜிக்கல் சேஃப்டி அதிகமாக இருக்கிற டீம்கள் தான் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அந்த டீம்களில் மக்கள் தயங்காம தங்களோட தவறுகளை சொல்லுவாங்க, கேள்விகளை கேட்பாங்க, புது ஐடியாக்களை ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆனால் அந்த மாதிரி எதை ஒத்துக்காம சைக்காலஜிக்கல் சேஃப்டி இல்லாத டீம்களில் மக்கள் பயந்து போய் புதுசாக எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. இதனால அந்த டீம்களில் வளர்ச்சி இருக்காதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதனால நீங்க ஒரு லீடரா இருந்தா உங்க டீம்ல இந்த சைக்கலாஜிக்கல் சேஃப்டியை உண்டாக்குங்க. மக்கள் தயங்காம தங்களோட தவறுகளை உங்ககிட்ட வந்து சொல்லணும், சில கேள்விகளை சொல்லணும், சில புது ஐடியாக்களை ஷேர் பண்ணணும். அந்த மாதிரி உங்க டீமை வச்சுக்கோங்க.
ஒன்பதாவது பாயிண்ட் growth mind set. இந்த உலகத்துல ரெண்டு வகையான மக்கள் தான் இருக்காங்க. ஒன்று ஃபிக்ஸட் மைண்ட் செட் பீப்புள், இன்னொன்று growth mind set people. இந்த ஃபிக்ஸட் மைண்ட் செட்னா எனக்கு இவ்வளோதான் வரும், என்னாலலாம் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே முடங்கிடுவாங்க. அப்படியே இல்லாமல் ஒரு சில சின்ன வெற்றி அடைஞ்சாலும் அந்த சின்ன சின்ன வெற்றிகள்லேயே தேங்கிடுவாங்க. இந்த மாதிரி மக்கள் fixed mind set people. Growth mind set people அடுத்து என்ன அடுத்து என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மிகப்பெரிய கனவுகளை காண்பாங்க. என்னால் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நம்புவாங்க. அப்படியே டேய் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு யாராவது அவங்க சொன்னாலும் நம்பாம அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்வாங்க. அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி growth mind set நமக்கு இருந்தால்தான் அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும். பத்தாவது பாயிண்ட் ரீடிஃபைன் ஃபெயிலியர். உண்மையான தோல்வி என்ன தெரியுமா? தவறுகள்ல இருந்து எதுவுமே கத்துக்காம இருக்கிறது தான். நீங்க ஒரு தவறு பண்ணீங்க, அதுல இருந்து கத்துக்காம மறுபடியும் அதே தப்பையே திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் உண்மையான தோல்வி. ஆனா இப்ப நீங்க ஏதோ ஒரு தவறு பண்றீங்க, அதுல இருந்து கத்துக்கிட்டீங்க, மறுபடியும் முயற்சி பண்றீங்க, இது தோல்வி இல்லை, முன்னேற்றம். அதனால தோல்வியை பார்த்து பயப்படாதீங்க. பிளாக் பாக்ஸ் திங்கிங் புத்தகத்துல உள்ள கருத்துக்களை நம்ம ஒரு வரியில சொல்லணும்னா, தவறுகள் நம்ம எதிரிகள் இல்லை, நம்ம ஆசிரியர்கள். தவறுகளை மறைக்காதீங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதுல இருந்து கத்துக்கோங்க, சின்ன சின்ன முன்னேற்றங்களை செய்யுங்க. விரைவா தோல்வி அடைஞ்சு விரைவா கத்துக்கோங்க. உங்க டீம்ல சைக்கலாஜிக்கல் சேஃப்டியை உண்டாக்குங்க. குரோத் மைண்ட் செட்டோட இருங்க. தோல்வியை மறுவரையறை பண்ணுங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்மளாவே தப்பு பண்ணி தப்பு பண்ணி தவறு செஞ்சு கத்துக்க கூடாது. மத்தவங்களோட தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபினான்ஸ் வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அந்த குரூப்ல பண விஷயத்துல நான் என்னென்ன தவறுகள் பண்ணேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாரம் அந்த மீட்டிங்ல பேசுவாங்க. நான் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்காமல் இருந்தது, தப்பான ஸ்டாக்கை செலக்ட் பண்ணது, இல்லை நான் செலக்ட் பண்ண ஸ்டாக்கை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணது சீக்கிரமே வந்துட்டு வித்துட்டு வெளியே வந்தது, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சொல்லுவாங்க. இன்னொரு ட்ரேடர்ஸ் குரூப் இருக்கு. அந்த குரூப்ல நான் ட்ரேடிங்ல என்னென்ன தவறுகள் பண்ணேன், அதனால எவ்வளவு பணத்தை இழந்தேன் அப்படின்னு அந்த தவறுகளை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்குவாங்க. மற்றவங்களோட பெஸ்ட் ப்ராக்டிஸ் தெரிஞ்சுக்கிறத விட மற்றவங்களோட தவறுகளையும் தெரிஞ்சுக்கோங்க. எது எது பண்ணணும் அப்படின்றத விட எது எதை பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஈஸியா தோல்வியை தவிர்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃபினான்ஸ்ல பண்ண தவறுகள் என்னென்ன, உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஹெல்த்ல பண்ண தவறுகள் என்னென்ன, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கேரியர்ல பண்ற தவறுகள் என்னென்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த தவறுகளை நீங்க பண்ணாதீங்க. அவ்வளவுதாங்க. இதுதான் வெற்றியோட ரகசியம். இந்த மாதிரி ஃபினான்ஸ்ல நான் என்னென்ன தவறுகள் செஞ்சேன் அப்படின்றத மெம்பர்ஸ்க்கு மட்டும் ஒரு வீடியோவா போடலான்னு இருக்கேன். வாய்ப்பு இருந்தா நீங்களும் நம்ம சேனலோட மெம்பரா மாறுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் பட்டன் ஆப்ஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணி நீங்களும் மெம்பர் ஆகுங்க. இந்த மாதிரி மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோஸை நீங்களும் பார்க்கலாம். இந்த புத்தகத்தோட கரு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மற்றவங்க தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கோங்க. எல்லாமே நம்ம தப்பு பண்ணி தப்பு பண்ணி கத்துக்க முடியாது. மற்றவங்க தவறுகள்ல இருந்து பாடம் கத்துக்கோங்க. திரும்ப திரும்ப செஞ்ச தவறுகளை திரும்ப செய்யாதீங்க. Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.